இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி tamil janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
வாகனத்தின் பெருக்கம், நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போக்குவரத்து நெரிசல் போன்றவற்றால் சர்வதேச அளவில் பொதுமக்கள் விழி பிதுங்கியிருக்கிறார்கள். இந்த பிரச்சினைக்கு முடிவு கட்டும் புரட்சியில் இறங்கிவிட்டது துபாய். அமெரிக்காவின் ஜாபி ஏவியேஷன் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ள மின்சாரத்தில் இயங்கும் ஏர் டாக்ஸியை வெற்றிகரமாக பரிசோதித்து முடித்துள்ளது. ஹெலிகாப்டர் போன்று வானில் பறக்கும் இந்த ஏர் டாக்ஸியில் ஒருமுறை சார்ஜ் செய்தால் நூற்றி அறுபது கிலோமீட்டர் பயணிக்க முடியும். பொதுவாக துபாய் விமான நிலையம் முதல் பாம் ஜுமைரா வரை காரில் பயணிக்க நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகும் நிலையில் ஏர் டாக்ஸியில் வெறும் பனிரெண்டு நிமிடங்களே ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துபாய் நகரில் நான்கு சிறிய விமான நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த சேவை பொதுமக்களுக்கு கிடைக்கும் என்றும் இதன் மூலம் பொதுமக்கள் அதிக நேரத்தை மிச்சப்படுத்தலாம் என்றும் துபாய் அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். இந்தியாவில் டெல்லி, மும்பை, புனே உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் விரைவில் air taxi சேவை அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் உலக அளவில் முன்னணி நிறுவனங்கள் பல இந்தியாவில் ஏர் டாக்ஸியை உற்பத்தி செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றன. இதன் காரணமாக air taxi சேவை இந்தியாவில் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா tamil janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.